நம் உடலில் பல்வேறு இடங்களில் உள்ள மச்சமானது பல்வேறு பலன்களை தரவல்லது என மச்ச சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையில் எந்த உள்ளங்கையில் அல்லது புறங்கையில் அல்லது விரலில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கைரேகையில் பெண்களுக்கு இடதுகை, ஆண்களுக்கு வலதுகை என்பது போல மச்சங்களிலும் பெண்களுக்கு இடது கையில் இருக்கும் மச்சத்தினால் அதிக பலனும் ஆண்களுக்கு வலது கையில் இருக்கும் மச்சத்தினால் அதிக பலனும் ஏற்படும். வலது உள்ளங்கையில் மச்சம் இருப்பது மிகவும் உயர்ந்த ஒரு அம்சமாகும். வலது உள்ளங்கையில் மச்சம் இருப்பவர் சகல சாஸ்திரங்களிலும் வல்லவர்களாக இருப்பர் என்பது விதி. சிறுக சிறுக முன்னேறி உன்னதமான நிலையை அடைவார்கள் இவர்கள். நல்ல நண்பர்களின் நட்பை கூட இவங்க பெற்றிருப்பார்கள். புறங்கையில் மச்சம் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடம் நட்புடன் பழக விரும்புபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் புகழ் மற்றும் பெருமைக்கு உடையவர்களாக இருப்பார்கள். இந்த இடது உள்ளங்கையில பார்ப்போம். இடது உள்ளங்கையில் மச்சம் இருப்பவர்கள் மற்றவர்களிடம் இனிமையுடன் அல்ல மற்றும் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். இவர்கள் அதிகப்படியான செலவை செய்வார்கள். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுத்து போட்டு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இடது புறங்கையில் மச்சம் இருப்பவர்கள் துஷ்டர்களை கண்டால் ஒதுங்கி விடுவார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல ஆலோசகராக இருப்பார்கள். தேவையில்லாத மன அழுத்தம் இவர்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம வலது கை பார்த்துடலாம். முதல்ல சுண்டு விரல். வலது கையில் இருக்கும் சுண்டு விரலில் மச்சம் இருப்பவர்கள் பார்ப்பதற்கு அப்பாவி போல இருப்பார்கள். இவர்கள் எதிலும் அவசரப்படாமல் அனைத்தையும் பொறுமையாக கையாளுவார்கள். செல்வாக்கு நிறைந்தவர்களாக இருப்பார்கள். மோதிர விரலில் மச்சம் இருப்பவர்கள், அதாவது வலது கையில் மோதிர விரலில் மச்சம் இருப்பவர்கள் மிகுந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். இவர்கள் அதிக எச்சரிக்கை உணர்வு கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தன் வாழ்வில் நிறைய செல்வத்தை சேர்க்க வல்லவர்கள். இதுதான் மோதிர விரலில் மச்சம் இருந்தால் பலன். வலது கையில் உள்ள நடுவிரலில் மச்சம் இருப்பவர்கள் எந்த தொழிலையும் சிறப்பாக செய்வார்கள். செய்யும் தொழிலில் இவர்களுக்கு லாபம் அதிகப்படியாக வரும். வசதியாக வாழ்வதற்கு தேவையான செல்வத்தை இவர்கள் பெறுவார்கள். வலது கையில் உள்ள ஆள்காட்டி விரலில் மச்சம் இருப்பவர்கள் எதிலும் நேர்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்களாக இருப்பார்கள். இயல்பாகவே இவர்களிடம் நற்குணங்கள் இருக்கும். வாழ்க்கையை பொய் புகட்டு இல்லாமல் நல்லபடியாய் வாழ வேண்டும் என விரும்புபவர்கள். கடைசியாக கட்டை விரலில், வலது கையில் உள்ள கட்டை விரலில் மச்சம் இருப்பவர்கள் தெய்வ நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் செல்வ செல்வாக்குடன் ஆரோக்கியத்துடனும் வாழ்வார்கள். இவர்களின் நன்னடத்தையால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் எப்போதும் நிலைத்திருக்கும். இப்போ வலது கை பார்த்தோம். அதே போல இடது கையில் இருக்க விரல்களை இப்போ நம்ம பார்க்கலாம். மச்சம் இருப்பவர்கள் மிகவும் அப்பாவி போல தோற்றமளிப்பார்கள். தன் கையில் மட்டும் பணம் இருந்தால் இந்த உலகத்தையே மாற்றிவிடலாம் எனும் எண்ணம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு வசதியான வாழ்க்கை அமையும்.
இடது கையில் உள்ள மோதிர விரலில் மச்சம் இருப்பவர்கள் அவ்வளவு எளிதில் யாரையும் நம்பிவிட மாட்டார்கள். மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வருமானத்திற்கு ஏற்ப செலவுகளும் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் சமயோசிதமாக நடந்து கொள்ளாவிட்டால் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும். இடது கையில் உள்ள நடுவிரலில் மச்சம் இருப்பவர்கள் குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சி நிலவும். இவங்க குடும்பத்தில் எப்பவுமே ஹாப்பியாக இருப்பாங்க. இவர்கள் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு தேவையான வசதி இவர்களிடம் இருக்கும். இவர்களுக்கு தெய்வ பக்தி நிறைந்து இருக்கும். இடது கையில் உள்ள ஆட்காட்டி விரலில் மச்சம் இருப்பவர்கள் கடுமையான உழைக்கும் போக்கை கொண்டவர்கள். உழைப்பின் மூலம் இவர்கள் செல்வத்தை ஈட்டுவர். இவர்கள் நற்குணங்கள் நிறைந்து காணப்படுவார்கள். இவர்கள் யாரையும் எதற்காகவும் ஏமாற்றாத குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். இடது கையில் உள்ள கட்டை விரலில் மச்சம் இருந்தால் நிறைய கனவுகளோடு வாழ்வார்கள். இவர்களின் முன்னேற்றத்தில் அவ்வப்போது சிறு சிறு தடைகள் வரும். ஆனால் தடைகள் அனைத்தையும் தகர்த்து இவர்கள் முன்னேறுவார்கள். இவர்கள் மற்றவர்களிடம் நேர்மையுடன் நடந்து கொள்வார். தான் உள்ளங்கை, புறங்கை மற்றும் விரல்களுக்கான மச்ச பலன். இது எல்லாமே வந்து ஒரு பொது பலன் தானே ஒழிய உங்களுக்கு இன்னும் அக்யூரேட்டான பலன் வேணும்னா நம்ம ஜாதகம், பிறந்த நேரம், தேதி எல்லாத்தையும் வச்சு ஜாதகம் மூலமாக கணிப்பது தான் சரியாக இருக்கும். இதை வந்து இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இது பொருந்துதா என்பதை அல்லது உங்களோட நண்பர்களுக்கு இது பொருந்துதான்றதை கமெண்ட்டில் பதிவிடுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.